கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இன்றைய ஜெப நேரத்திற்கு நாம் எடுத்துக்கொள்ளப்பட்ட தலைப்பு தேவனின் நாமங்கள். அதில் கதோஷ் இஸ்ரேயல், இஸ்ரவேலின் பரிசுத்தர், Qadesh Israel, the holy one of Israel என்பதை குறித்து நாம் தியானிப்போம். ஏசாயா 54ஆம் அதிகாரம் வசனம் 5, உன் சிருஷ்டிகரே உன் நாயகர், சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம், இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் மீட்பர், அவர் சர்வ பூமியின் தேவன் எனப்படுவார். பரிசுத்தம் கதோஷ் என்பதற்கான எபிரேய சொல்லின் பொருளானது பிரித்தெடுக்கப்பட்ட அல்லது புனிதமானது என்பதாகும். பரிசுத்தமானது தேவனின் தார்மீக பரிபூரணத்தையும் தூய்மையும் பற்றி மட்டும் பேசாமல் அவர் பாவம் அல்லது தூய்மையற்ற எவற்றிலிருந்தும் முழுமையாக ஒதுங்கி இருப்பதை பற்றியும் பேசுகிறது. தேவன் பரிசுத்தமானவர் என்று அறிவிப்பதென்பது மனிதனின் முழுமையற்ற மற்றும் உலகின் நொறுங்குண்ட தன்மை ஆகியவற்றிலிருந்து முற்றிலும் வேறுபட்ட அவரது தனித்துவமான மற்றும் உயர்ந்த சுபாவத்தை அங்கீகரிப்பதாகும். தேவனுடைய மகிமையின் தரிசனத்தை ஏசாயா தீர்க்கதரிசி கண்டபோது சேராபீன்கள் ஏசாயா 6:3 ஒருவரை ஒருவர் நோக்கி, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று கூப்பிட்டு சொன்னார்கள். 3 முறை மீண்டும் மீண்டும் தேவனை பற்றி சொல்லப்படும் ஒரே விளக்கம் தேவன் எவ்வளவு பரிசுத்தமானவர் என்பதே. அவர் உண்மையிலேயே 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 பரிசுத்தமானவர். ஏசாயா 54:5 தேவன் அவர் இஸ்ரவேலின் பரிசுத்தர் என்று கூறுகிறார். இது இஸ்ரவேலுடனான, அதாவது அவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனங்களுடனான அவரது உறவை விவரிக்கிறது. இஸ்ரவேலின் பரிசுத்தர் என்பது பரிசுத்தமான, பிரித்தெடுக்கப்பட்ட மற்றும் உடன்படிக்கையை கடைபிடிக்கும் தேவனாக இருக்கிறார் என்பதை எடுத்துக்காட்டுகிறது. இஸ்ரவேலின் பரிசுத்தர் என்கிற இந்த நாமமானது அவர் தமது ஜனங்களுடன் பகிர்ந்து கொள்ளும் நெருக்கமான உறவை பிரதிபலிக்கிறது. பதிலுக்கு அவர்களிடமிருந்து அதே தனிப்பட்ட உறவை தேவனும் எதிர்பார்க்கிறார். நீ இஸ்ரேல் புத்திரரின் சபை அனைத்தோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், உங்கள் தேவனும் கர்த்தருமாகிய நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தமாய் இருங்கள் என்று லேவியராகமம் 19:2 கூறப்படுகிறது. இதே வசனம் 1 பேதுரு 1:16 அப்போஸ்தலராகிய பேதுருவாலும் மேற்கோள் காட்டப்பட்டுள்ளது. பழைய மற்றும் புதிய ஏற்பாடுகள் இரண்டிலும் தேவன் பரிசுத்தத்திற்கான ஆழமான அழைப்பை வெளியிடுவதோடு அவருடைய இயல்பு மற்றும் அவரது மக்களுக்கான எதிர்பார்ப்புகளை வலியுறுத்துகிறார். இந்த வசனம் ஒரு கட்டளை மட்டுமல்ல, நம் வாழ்வில் தேவனின் தன்மையை பிரதிபலிக்கவும் பங்கேற்கவும் அழைப்பு விடுப்பதாகவும் உள்ளது. 1 பேதுரு 1:16 வசனம் நமக்கு உணர்த்துவது, தேவன் பரிசுத்தமானவர், எந்த அசுத்தத்திலுமிருந்து முற்றிலும் வேறுபட்டு பிரிக்கப்பட்டவர். அவர் எவரிடமிருந்தும் எதிலிருந்தும் வேறுபட்டவர். ஆகையால் நீங்களும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்பதை இந்த வசனம் நமக்கு உணர்த்துகிறது. தேவனுடைய பரிசுத்தத்திற்கான அழைப்பு. அவர் தனது பிள்ளைகள் அவரை போலவே இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார் மற்றும் எதிர்பார்க்கிறார். அவருடைய ஆசையை நிறைவேற்றுவதற்கான காரணம் அவர் மீது நாம் வைத்திருக்கும் அன்பு அவரை போலவே இருக்க வேண்டும் என்கிற உந்து சக்தியாக நமக்குள் இருக்க வேண்டும். தேவனுடைய ஜனங்கள் என்ற நமது அடையாளம் நாம் பரிசுத்தமாக இருப்பதுடன் உலகத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டவர்களாயும் இருக்க வேண்டும் என்பதே. 1 பேதுரு 1:17 இங்கே பரதேசிகளாய் சஞ்சரிக்கும் அளவும் பயத்துடனே நடந்து கொள்ளுங்கள். ஆகவே பரிசுத்தம் என்பது ஒரு தெய்வீக பண்பு என்றும் தேவனுடைய ஜனங்களுக்கு லட்சியத்திற்குரிய தரம் என்றும் லேவியராகமம் 19:2 வலியுறுத்துகிறது. பிரதிபலிப்புக்கான புள்ளிகள். சிறிது நேரம் எடுத்து தேவனின் பரிசுத்தத்தை குறித்து தியானியுங்கள். இஸ்ரவேலின் பரிசுத்தருடன் தனிப்பட்டதான நெருக்கமான உறவை கொண்டிருப்பதை நீங்கள் எப்படி கருதுகிறீர்கள்? அவர் பரிசுத்தராக இருப்பது போன்ற பரிசுத்தமான வாழ்க்கையை தொடர அது உங்களை தூண்டுகிறதா? தேவன் உங்களை பரிசுத்தமாக இருக்க அழைக்கிறார். இந்த அழைப்பிற்கு நீங்கள் எவ்வாறு பதிலளிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? உங்கள் சிந்தனை, பேச்சு அல்லது செயல்களின் எந்த அம்சங்கள் கடவுளின் பரிசுத்தத்துடன் இணைக்கப்பட வேண்டும்? அவற்றை எழுதி ஜெபித்து உங்களை மாற்ற பரிசுத்த ஆவியின் உதவியை நாடுங்கள். மேலும் தியானத்திற்கு சில வசனங்களை வாசியுங்கள். 1 பேதுரு 1:13 24 வரை வாசியுங்கள். சங்கீதம் 71 அதிகாரத்தையும் வாசியுங்கள். ஏசாயா 12 அதிகாரத்தையும் வாசியுங்கள். கதோஷ் இஸ்ரேயல், இஸ்ரவேலின் பரிசுத்தர் உங்களை ஆசீர்வதித்து பரிசுத்தராய் வாழ்வதற்கு உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமேன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஒரு அற்புதமான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வசனத்தை நாங்கள் பார்த்தோம். நீர் இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிறீர் என்று. நீர் எந்த அளவுக்கு பரிசுத்தராய் இருக்கிறீர், அதே போல நாங்களும் பரிசுத்தராய் இருக்க வேண்டும் என்று நீர் எதிர்பார்க்கிறீர் என்பதை இந்த வசனங்கள் மூலம் நாங்கள் கற்றுக்கொண்டோம். நாங்களும் பரிசுத்தமாய் வாழக்கூடிய ஒரு இருதயத்தை நீங்கள் கொடுங்க. இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதிங்க. அவர்களும் இந்த வசனத்தில் நீர் சொன்னது போல நீங்கள் பரிசுத்தர், நாங்களும் பரிசுத்தராக இருக்க வேண்டும் என்கிற மன உறுதியை பெற்றுக்கொண்டு அதே போல் நடப்பதற்கு ஏற்ற ஒரு இருதயத்தை நீங்கள் கொடுங்க. இந்த வேலைக்காக கூட நன்றி. இந்த அற்புதமான வாய்ப்பை கொடுத்ததுக்காக நன்றி செலுத்தி இந்த சிறு ஜெபத்தை இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.